பெரியவா சரணம். இன்னைக்கு ஏப்ரல் 27. பெரியவா எங்கே இருக்கா? இன்னைக்கு தலைப்பு சரணத்தை தியானிப்போம். சூரியன் சுயமான பிரகாசத்தை உடையவனாக இருக்கலாம். நமக்கு அவன் ஒளி கொடுக்கிறான். என்றாலும் அவனால் தாபமும் உண்டாகிறது. தாபம் என்றால் ஆசை. உடல் வியர்க்கிறது, தாகம் எடுக்கிறது. அம்பாளுடைய பிரகாசம் நமக்கு ஒளியும் கொடுக்கிறது, தாபத்தையும் நீக்குகிறது. எனவே அது சந்திரனின் ஒளி போல இருக்கிறது. தாபசாந்தி பண்ணுவது அமிர்தம். அம்பிகையின் கடாட்சமும் சரணாவிந்தமும், சரணாவிந்தமும்னா தாமரை பாதம், தாமரை பாதமும் அமிர்தமாக நமக்கு தாபத்தை நீக்கி சாந்தியை கொடுத்து கொண்டு பிரகாசிக்கின்றன. நமக்கு சந்திர ஒளியைப் போல தாபத்தை நீக்கி குளுமையை கொடுத்து ஆனந்தத்தை அளிப்பவள் அம்பிகை. அம்பிகை சந்திரமண்டலத்தில் வாசம் செய்வதாக பல இடங்களில் சொல்லி இருக்கிறது. நமக்கு இன்பம் தரும் பெருநிதி அவள்தான். அந்த சாக்ஷாத் பரதேவதையின் சரணத்தை தியானம் பண்ணி பண்ணி சுத்தமாகி நித்திய சேமத்தை ஆனந்தத்தை அடைவோமாக. பெரியவா சரணம். Thank you.